விட்டுருமா? ஆ, வண்டி ஆஃப் பண்ணி விட்டோம்.
ரத்தம்
எங்க லைட் அந்த இருக்கலாங்க லைட்டாக.
கொலையாளி கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை மேடம், கொலையாளி கண்டுபிடிச்சிருந்தீங்க, ரிமாண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் இங்கே வர தேவையில்லை. எல்லா மாவட்டத்திலும் வந்திருக்கோம் நாங்கள். ஒரு மாவட்டம் கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லாமே எல்லாமே கூடிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
சரி, அதனால
நாங்கள் மேடம் இங்கே பாருங்க, நாங்கள் கலவரம் பண்ணவோ வேற எதுவும் பண்ணவோ வரல நாங்கள்.
நம்ம அப்படி இப்படி போவோம். ஒரு முள்ளு வராது. வர வாய்ப்பு இல்லை.
எல்லாமே டம்முன்னு அடிச்சான்.
இங்கே அடிச்சிட்டான்.
ஆமாம், ரத்தம் வருது, ரத்தம் வருதுன்னு நினைக்கிறேன்.
லைட்டாக வருது. போங்க. யார் அடிச்சதா? போங்க.
எங்கே போகிற?
இது பண்ணுங்க.
எது பண்ண?
ஏதாவது பண்ணுங்க. உணர்ச்சி வசப்பட்டா அப்படிதான்.
நான் ஒழுங்கா நீ தான் அங்கே போ அங்கே போன்னேன்.
என்னாச்சு?
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கொடூர கொலையாளிகளின், கொடூர கொலையாளிகளின் ஈன செயலை கண்டிக்கின்றோம், ஈன செயலை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, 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 கைது செய், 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 கைது செய். ஊருக்கு பாதுகாப்பு எங்கே இருக்கு? பாதுகாப்பு அரசு பணியாளருக்கு, அரசு பணியாளருக்கு எங்கே இருக்கு பாதுகாப்பு? எங்கே இருக்கு பாதுகாப்பு? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கொலையாளிகளின் ஈனச் செயலை, கொலையாளிகளின் ஈனச் செயலை, கொலையாளிகளின் ஈனச் செயலை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கொடூர கொலையாளிகளின், கொடூர கொலையாளிகளின், கொடூர கொலையாளிகளின், கொடூர கொலையாளிகளின் ஈனச் செயலை கண்டிக்கின்றோம், ஈனச் செயலை கண்டிக்கின்றோம், ஈனச் செயலை கண்டிக்கின்றோம், ஈனச் செயலை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம் மாநில தலைவர் ஜான் போஸ்கோ பிரகாஷ். திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் ஊராட்சி ஒன்றியம் வேப்பிலாங்குளம் ஊராட்சி செயலர் அன்பு சகோதரர் திரு சங்கர் அவர்கள் நேற்று காலை மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மிக கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார். பணி நேரத்தில் இருக்கும் பொழுது தாக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு தாக்கப்பட்டு 30 மணி நேரங்களுக்கு மேலாக ஆகிவிட்டது. ஆனால் திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை இதுவரை குற்றவாளிகளை கைது செய்யவில்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக, ஒரு அரசு பணியாளருக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது, உடனடியாக அந்த குற்றவாளியை கைது செய்து கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்க வேண்டும். மேலும் அந்த ஊராட்சி செயலர் குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும். கருணை அடிப்படை பணி நியமனம் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு எங்களுடைய இந்த கோரிக்கையெல்லாம் அவசியம் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நாங்கள் இங்கே மாவட்ட ஆட்சியரகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் மரியாதைக்குரிய நம்முடைய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் இது சிறப்பு கவனம் எடுத்து இன்றைக்கு இந்த நடவடிக்கையை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இதை கண்டித்து நாங்கள் மாநிலம் முழுவதும் இன்றைக்கு கருப்பு பட்டை அணிந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நாளைக்குள் கைது செய்யப்படவில்லை என்றால் நாங்கள் மாநில அளவில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம். இன்றைக்குள் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்ற செய்திகள் வருகிறது. நாளைக்குள் கைது செய்யப்படாவிட்டால் இன்றைக்கே திருநெல்வேலியில எல்லா ஒன்றியத்திலும் இருக்கக்கூடிய அனைத்து நிலை அலுவலர்களும் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை மாநில அளவில் நாங்கள் விரைவுபடுத்துவோம். காவல்துறை மௌனத்துறையாக இன்றைக்கு திருநெல்வேலியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஊராட்சி செயலர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த அவருடைய வீட்டில் இன்றைக்கு வரை அக்யூஸ்ட் வந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. அவருடைய வீட்டில் இறுதிச் சடங்கு நடக்கும் பொழுது ஒரு காவல் அலுவலர் கூட இல்லை. இது எதை வெளிப்படுத்துகிறது? இதையெல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு கவனம் எடுத்து உரிய விசாரணைக்கு உத்தரவிட்டு எங்களுக்கு பரிகாரம் தர வேண்டும். நாங்கள் ஏற்கனவே ஆங்காங்கே ஊராட்சி செயலர்கள் தாக்கப்படுகிறார்கள். இது காரணம் வந்து ஊராட்சி செயலர்கள் அரசு அலுவலர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் நாங்கள் ரெண்டு பக்கம் நாங்கள் வேலை செய்ய வேண்டியிருக்கு. அதனாலதான் ஊராட்சி செயலர்களை முழுமையாக நீங்க அரசு தரப்பு கொண்டு போங்கன்னு நாங்கள் சொல்றோம். பல கட்ட போராட்டம் முன்னெடுக்கிறோம். அந்த அரசு தரப்பில் போகும் பொழுது இந்த பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கும். அதனால தயவு செய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அரசு தரப்பில் முழுமையாக ஊராட்சி செயலர்களை கொண்டு செல்ல வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டத்திலே எங்களுடைய ஊராட்சி செயலர் தாக்கப்பட்ட போது நாங்கள் கைத்துப்பாக்கி கேட்டோம். இன்றைக்கு அந்த கைத்துப்பாக்கி வேண்டுகிறவர்களுக்கு வழங்கியிருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காது. இன்றைக்கு ஒரு உயிரை இழந்திருக்கிறோம். எனவே தயவு செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.